அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன வீடியோன்று நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், எங்களோட பூனைக்குட்டிகளுக்கு வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் மாதிரி ஒன்று வந்திருக்குது. அது முதல் நான் வளர்த்த பூனைக்குட்டியும் அப்படி மாதிரி வந்தது. என்னன்னு சொன்னால், ஒரு குட்டை மாதிரி வந்து அது அப்படியே நின்று அதுக்கு பிறகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குட்டையாகி அதுக்கு பிறகு வந்து போய் தாங்களாகவே தண்ணிக்கு போயிட்டு போயிட்டு நின்று அப்படியே வந்து செத்துருங்கள். அதுதான் நான் முதல் பூனைக்கும் அப்படி நடந்தது. இப்போ என் பூனைக்கும் கொஞ்சம் வந்திருக்குது. அப்போ பாவம் தானே, அப்போ கொண்டு போயிட்டு எனக்கு செல்லக்குட்டிகளும் கூட அப்போ அவைக்கு கொண்டு போயிட்டு ஊசி போட்டு கொண்டு வர போகிறேன். அப்போ அதோட உங்களுக்கும் வந்து அப்படியே ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்ற ரீதியில் தான் இதண்டி இருக்கிறேன். இங்கே வேறவங்க ஆளுக்கு கொஞ்சம் பாருங்க, அந்த கருப்பு கருப்பாக இருக்கிறதெல்லாம் வந்து குட்டை மாதிரி, மற்ற ஆளுக்கும் அப்படித்தான். அப்போ கொண்டு போயிட்டு ஆளுக்கு ஊசி போட போகிறேன். ஊசி போட்டால் அது சரி வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தவ டாக்டர் சொல்லியிருந்தவர். அது எல்லா பூனைகளுக்குமே இப்போ ஸ்ரீலங்காவில் வேறு இதுதான், ஊசி போட்டால் வந்து சரியாகிடும் என்று சொன்னவ. அதால் வந்து இப்போ ஊசி போட கொண்டு போக போகிறேன் நாக்களை. அதோட வந்து உங்களுக்கு கோழியையும் அப்படியே காட்டிக்கொள்கிறேன். வேண்ட பிரச்சனை என்னென்று தானே தெரியல. நான் எங்கே நிற்கிறேனோ, நான் எங்கே போகிறேனோ, எங்கே வரனோ, இந்த ஹாலை சுற்றி கொண்டு நிற்பினேன். என்ன கண்டா உடனே ஓடி வந்து என்ன சுற்றி கொண்டு நிற்பினேன். என்னையே அப்படியே வட்டம் போட்டு சுற்றி கொண்டு நிற்பினேன் பாருங்க, அப்படியே சுற்றி கொண்டு நிற்பினேன். என்னென்னு சொன்னால் நான் சாப்பாடு போடுறது தானே, அதால் அப்படியே வட்டம் போட்டு சுற்றி கொண்டு இப்போ நான் அங்கால போனால் பாருங்க, என்ன தேடி கொண்டு வருவினம் பாருங்க. பாருங்க ஓடி எறியணும், என்ன கண்டுட்டு பாருங்க, இல்லை ஓடி எறியணும். அப்படித்தான் நான் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் எனக்கு பின்னால், நான் வெளியால் நின்றுன்னு சொன்னால் எனக்கு பின்னால் ஓடி ஓடி திரிவினேன். பாருங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் காதுல எல்லாம் பாருங்க கொஞ்சம் இந்த குட்டை மாதிரி வந்திருக்குது. அப்போ அதான் கொஞ்சம் ஊசி போட போகிறேன். நெஞ்சில் பாருங்க ஆக்கள் நிற்கணும். அவையும் கொஞ்சம் இப்போ துறந்து விடுறேன் நான். ஏண்டா கொஞ்சம் பெரிய ஆக்கள் ஆயிட்டேன் தானே, அப்போ அதில் கொஞ்சம் துறந்து விடுறேன் நான் ஆக்களை. கொஞ்சம் வளர்ந்துட்டினா அப்போ அவையும் கொஞ்சம் துறந்து விடுறேன் நான். இப்போ எந்த நேரமும் அடைச்சி விடவும் பாவங்கள் நானே, அதால் கொஞ்சம் நேரம் துறந்து விடுறேன் நான் ஆக்களை. இப்போ வந்து ரெண்டு பேரையும் இதை விட்டுட்டு மூடி போட்டு கொண்டு போவோம் ஆக்களை. டிக்கெட்டை மாட்டோ வேற போகுது, ஆக்களை கொண்டு போயிட்டு ஊசி போட்டு கொண்டு வருவோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
வாங்க வாங்க, குறைந்த விலையில் தரமான காய்கறிகள் கையை காட்டினால் எங்களது காய்கறிகள் விற்பனை.
இப்போ வந்து போய் கொண்டிருக்கிற ஆட்டோவில் கொஞ்சம் தூரம் போகணும். அப்போ போய் கொண்டிருக்கிற ஊசி போடுறதுக்கு. இது இப்போ வந்து வாழைச்சேனை டவுனால் வந்து போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, வடிவாக கூடைகளை இருக்கினம் ஆக்கள். இப்போ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்தாச்சு. இனி அவைக்கு வந்து ஊசி போட போயினோம். இந்த பூனைக்கு வந்து ஊசி போட போன இடத்துல தான் இந்த பூங்கண்டு கடையை கண்டு அதில் வந்து வாங்கிட்டும் வந்தேன் நான் பூங்கண்டுகள். இப்போ வந்து அங்கே போயிட்டு வந்துட்டேன். ஊசி போட்டுட்டு வந்துட்டேன். அவைய வந்து ஊசி போடைக்க நான் தானே பிடிச்சி ஊசி போட வேணும். அப்போ அந்த வீடியோ அதுக்கப்புறம் எடுக்கலாம் போயிட்டு இப்போ வீட்டை வந்துட்டேன். இப்போ எடுத்து கொண்டிருக்கிறேன். எனக்கு பிடிஞ்ச ரெண்டு விஷயம் வந்து நான் அங்கே போன இடத்துலையே கண்டு செஞ்சுட்டேன். அது என்னென்று சொன்னால், கொண்டு வந்து இப்படி வந்து பூனைக்கு வந்து இப்படி மணி மாதிரி போடணும்னு விருப்பம். ஆனால் ஒரு இடத்துலையும் பார்த்தேன்னா நான் ஒரு இடத்துலையும் கிடைக்கல. இப்போ அங்கே போன இடத்துல வந்து கிடைச்சிருக்குது. இப்போ கொஞ்சம் ஆளுக்கு அந்த முடியலெல்லாம் கொட்டுண்டு கொஞ்சம் கருப்பாக இருக்கிறபடியாக, புறங்களில் கருப்பாக இருக்கிறபடியாக வடி இல்லாமல் இருக்குது. கொஞ்சம் வடிவாக இருப்பாருன்னு சொன்னால் இதாக இருக்கும். கொஞ்ச நாள் அளவு இப்போ குட்டைக்கு ஊசி போட்டாச்சு தானே, கொஞ்ச நாள் போட்டு ஆள் வடிவாக வந்துடுவார். அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டாவது என்ன ஆசைன்னு சொன்னால் அது பெரிய ஆசை. என்ன, நிறைய நாளாக நான் ஆசைப்பட்டு கொண்டிருந்த விஷயம். பார்க்குற உங்களுக்கும் வந்து நான் காட்டிக்கல, உங்களுக்கும் வந்து அது ஆசை வரும். இந்த இப்போ என்னென்னு சொல்கிறது, எனக்கு வந்து மிருகங்கள்ண்டா எல்லா மிருகங்களையுமே நல்லா பிடிக்கும். நாய், பூனை, கோழி எல்லாமே வந்து நல்லா பிடிக்கும். அதே மாதிரி தான் இன்னும் ஒரு விஷயம் பிடிக்கும். என்னன்னு சொன்னால் பூச்செடி, மரங்கள். ஒரு வீடுன்ட்டு இருந்தால் அங்கே வந்து எல்லாமே நிற்க வேணும்னு ஆசைப்படுவேன். அது மாமரமாக இருக்கலாம், பிலா மரமாக இருக்கலாம், எல்லாமே இருக்க வேணும். வித்தியாசமான மரங்கள் எல்லாமே இருக்க வேணும். கஜு மரம், இப்படி என்னென்ன வித்தியாசமான மரங்களோ அவ்வளவும் இருக்க வேணும்னு ஆசைப்படுவேன். அதே மாதிரி தான் பூங்கண்டுகள்லேயும் விருப்பம். அதில் தான் இப்போ வந்து வித்தியாசமானது தான் எனக்கு பிடிக்கும். அப்போ அதில் தான் இப்போ போயிட்டு இது வந்து செரி பழம்ன்று சொல்கிறது, வருதும் தெரியல, வேண்டிட்டு வந்துட்டேன். செரி பழம்ன்று சொல்கிறது அதை வாங்கி கொண்டு வந்தேன் நான். என்ன பழம் என்ன மரம் தெரியாது, என்ன மரம் அவர்கிட்ட கேட்டேன்னா அப்போ அவர் தான் சொல்லியிருந்தார் செடி என்று சொல்லி. உடனே வந்து இதை வந்து வாங்கிட்டேன். இப்போ வெகி ஊசி போட போன இடத்துல இதுவும் வந்து எனக்கு கிடைச்சிருக்குது. அது அதே மாதிரி நிறைய நாள் ஆசை என்னென்னு சொன்னால் இந்த முந்திரிய மரம் வாங்க வேணும், முந்திரிய இது வந்து எங்களோட வீட்டை நிற்க வேணும் அப்படின்னு வந்து நிறைய நாள் ஆசை. அப்போ வந்து இப்போ இதுவும் வந்து வேண்டி கொண்டு வந்துட்டேன். ஆனால் பயமாக இருக்குது, நான் பார்க்கவும் இல்லை. கொஞ்சம் இந்த என்னென்னு சொல்கிறது, இந்த கொஞ்சம் நோய் வந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் அதுகளுக்கு கொஞ்சம் மருந்தடித்து வச்சுருக்கணும். இப்போ உங்களுக்கு முன்னால் தான் நானும் வந்து வழியெல்லாம் பார்க்குறேன். அடுத்ததாக வந்து அதுவும் எனக்கு நிறைய ஆசை. நான் எத்தனையோ பேர்கிட்ட வந்து அதுவும் கேட்டிருக்கிறேன், எனக்கு நீங்கள் எங்கெல்லாம் போவீங்களே, எனக்கும் அது இருந்தால் வாங்கிட்டு வந்து தாங்கோ அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறேன். அதே மாதிரி நேற்று வந்து அருண்ட தங்கச்சி வீட்டில் போய்க்கல, அங்கே வந்து அவள் வந்து வாங்கி வச்சிருக்கிறா. அப்போ அதையும் பார்த்து நான் ஆசைப்பட்டுட்டு எங்கேயாலும் இருந்தால் எனக்கு வாங்கி தாங்க, எனக்கு சரியான விருப்பம் இது வளர்க்க வேணும் அப்படின்ற ஆசை என்று சொன்னேன். நான் என்று சொன்னால் அது ஆசை வந்தது எப்படின்னு எப்போன்னு சொன்னால், நான் இப்போ வந்து யாழ்ப்பாணம் போயிட்டு வந்தேன். நான் தானே யாழ்ப்பாணம் போய்க்கல மல்லி ஒரு முழம் வந்து நான் 100 ரூபாய்க்கு வாங்கி கட்டி கொண்டு போனேன். ஒரு முழம் முடிக்க 3 முழம் முண்டாலும் வேண்ட போனால் 300 ரூபாய்க்கு வந்து மல்லி வந்து வாங்கினாங்க. அக்காவும் நானும் சேர்ந்து 400 ரூபாய்க்கு மல்லி வாங்கினாங்க. அப்போ அப்படி வந்து வாங்குறதை விட இப்போ வீட்டுக்கு என்னென்னா நாங்களே கட்டி கொண்டு போகலாம் தானேன்ற ரீதியில் காட்டு மல்லி இப்போ வந்து காட்டு மல்லி தானே. இப்போ வந்து எல்லா மல்லியெல்லாம் குறைஞ்சிட்டு நம்ம மற்ற மல்லியெல்லாம் கட்டுறையில் இப்போ வந்து காட்டு மல்லி தானே இதுன்றது. அப்போ இந்த இது வந்து சின்ன மல்லி, இதுலேயே இன்னும் ஒன்று பெருசும் வாங்கினா அதே மாதிரி வந்து இது வந்து கொடி மல்லின்னு நினைக்கிறேன். இதுலேயும் ஒன்று வாங்கிட்டு வந்தேன் நான். இது நிக்கட்டுமேன்ற இதில் இதுவும் வந்து வாங்கி கொண்டு வந்தேன் நான். அடுத்ததாக வந்து அடுத்தது வந்து மல்லியிலே இப்போ நான் காட்டினது வந்து அந்த காட்டு மல்லியில் சின்னன் வந்து உங்களுக்கு காட்டியிருந்தேன் நான். அடுத்தது வந்து பெருசு. பூவில் வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இந்த பூ வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், அந்த பூ கொஞ்சம் சின்னன். நான் இதுதான் நான் இந்த முறை போய்களை கட்டின பூன்னு நினைக்கிறேன். இது வந்து கொஞ்சம் சின்ன பூ, ஆனால் இதில் மாலை கட்டுறது ஒன்று தெரியலையே. இது வந்து கொஞ்சம் சின்ன பூ மாதிரி, அது வந்து பெரிய பூ மாதிரி.
இது வந்து காட்டு மல்லி. இப்போ அதில் போன இடத்துல தான் இன்னும் உண்டு, இன்னும் உண்டு தண்டி. நான் என்னென்னு சொன்னால், அதை நான் அந்த பூவை நான் விட்டுட்டு வந்துட்டேன்னு சொன்னால் நல்ல வாசம், நல்ல கொத்து மல்லிகை. அந்த என்னை ஏற்றி கொண்டு போன அந்த ஆட்டோ அவர் வந்து அவர்கிட்ட வீட்டை இருக்குது. நல்ல கொத்து மல்லிகை, அது நல்ல வாசமாக இருந்தது. அவர் சாமிக்கு முன்னுக்கு, ஆட்டோக்கு முன்னுக்கு சாமிக்கு வச்சுருந்தா நல்ல கொத்து மல்லிகை. அது வந்து ஊர் மல்லிகை. அந்த கொத்து மல்லிகை அதில் வந்து நல்ல வாசமாக இருந்தது. இதுல வாசம் வராதானே, அதில் நல்ல வாசமாக இருந்தது. அவர் கேட்டிருந்தார், தன்னை வீட்டில் நிற்கிது, தான் பதியம் வச்சுட்டு தாரேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் சொன்னேன் கட்டாயம் எனக்கு தாங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அடுத்ததாக வந்து இது வந்து அந்த நித்திய கல்யாணியா, அதில் வந்து அந்த பெரிய கொத்து கொத்து பூவாக வார மாதிரி அதுவும் ஒன்று வாங்கியிருந்தேன் நான். வீட்டில் அங்கட விட ஒரு பூ மரமும் இல்லை பெருசாக, சாமிக்கு வைக்கிறதுக்கே பூ மரம் இல்லை. அதால் வந்து உலாத்தையும் வந்து வாங்கி கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து வாவுக்கும் அழகிக்கும் வந்து மேக்கப் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து எங்கே நின்றாலும் வாட சத்தம் கேட்கும். பாருங்க, எனக்கு அந்த பூனையை விட வாவை நல்லா பிடிக்கும். எனக்கு கொஞ்சம் ஒரு சீன் போட்டு கொண்டு திரிவா. இவ்வளோ வந்தான். இப்போ வந்து கோழியும் துறந்து நிற்கிது. இனி வந்து சந்தைக்கும் போயிட்டு வந்தேன் நான். சந்தையில் கனவா வாங்கி கொண்டு வந்தேன் நான். நிறைய நாளாக இப்போ ஒரு 5-6 வருஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். கடைசி கனவா சாப்பிட்டு நெடுகலம் வாங்க போவேன், ஒரு நேரம் இருக்காது. அப்படி மாதிரி 5-6 வருஷமோ இல்லாட்டி ஒரு 4 அப்படி வேறு 4 வருஷத்துக்கிட்ட வரும் என்ன கனவா சாப்பிட்டேன்னா. அப்போ இன்றைக்கு வந்து நான் போன நேரத்தில் நல்ல காலத்தில் கனவா இருந்தது. அப்போ அரை கிலோ வந்து 800 ரூபான்னு சொல்லி அரை கிலோ தான் வாங்கிட்டு வந்தேன்னா. இப்போ அதையும் வந்து கனவா கறி சமைக்க போகிறேன். அது வந்து அந்த வீடியோ வந்து நாளைக்கு வந்து உங்களுக்கு போட்டுக்கொள்கிறேன். இவ்வளவு தான் இந்த வீடியோ. எனக்கு இன்றைக்கு ரெண்டு திருப்தியான விஷயம் என்னென்னு சொன்னால், ஒன்று வந்து பூனைகளுக்கு ஊசி போட்டுட்டேன். ரெண்டாவது வந்து நான் ஆசைப்பட்ட விஷயத்தை வந்து ரெண்டையும் வாங்கிட்டேன். எல்லா பூங்கொண்டை நான் என்னென்ன ஆசைப்பட்டேனோ அதெல்லாம் வாங்கிட்டேன். இப்போ வந்து இது வேற கொஞ்சம் அந்த நான் யூடியூப்பில் எல்லாம் பார்த்தேன். நான் என்னென்னு சொன்னால், கொண்டு வந்த உடனேயே வந்து நடக்கூடாது. ஒரு 2-3 நாள் அந்த இடத்துக்கு பழக்கப்பட வைக்க வேணும். அதுக்கு வந்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், அதோடையே அப்படியே 2-3 நாளாக ஒரு நாங்கள் வைக்க போகிற இடத்துல வந்து ஒரு 2-3 நாளாக வந்து அதை வைக்க வேணும். வச்சு அதை பழக்கப்படுத்திட்டு தான் அதுக்கு பிறகு தான் நாங்கள் அந்த நிலத்தில் தண்டி அந்த நிலத்தையும் கொஞ்சம் பதப்படுத்திட்டு அதுக்கு பிறகு தான் வைக்க வேணும் அப்படின்ற மாதிரி நான் பார்த்துருந்தேன். நான் அதே மாதிரி தான் நான் இப்போ செய்ய போகிறேன். ஏன்டா இதில் அந்த கொஞ்சம் இந்த இதான இதுவல் தானே, இப்போ கொஞ்சம் பார்த்து தான் வைக்க வேணும். அப்போ வந்து வார சனிக்கிழமை வந்து வைக்க போகிறேன். அப்போ அந்த சனிக்கிழமை வந்து வீடியோ முன்பு எடுக்கலாம். என்ற அருண் நிற்கிறபடியாக வீடியோ முன்பு எடுக்கலாம். வந்து இப்போ வைய கொண்டு போயிட்டு நான் வைக்க போகிற இடங்களில் கொண்டு போயிட்டு வைக்க போகிறேன். மற்றது வந்து இனி சமைக்க போகிறேன். இவ்வளோ தான் இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லிக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். கட்டாயமாக வந்து லைக் பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.